Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ சைக்காலஜியை தமிழில் தெரிஞ்சுட்டு வர்றோம். அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது மனநலம். மன ஆரோக்கியம் என்பது நோயை விட ஆரோக்கியத்தை பற்றியது. மனம் என்பது நம் உடலில் ஒரு அங்கம். மேலும் கடுமையான நோய்கள் வெளிப்படாமல் இருக்க நமது உடல் ஆரோக்கியத்தை எவ்வாறு கவனித்துக் கொள்கிறோமோ அதே போல மனநல நோயை வெளிப்படுத்தாமல் இருக்க நம் மனதையும் கவனித்துக் கொள்ளணும். நாம் நடந்து கொள்ளும் விதம், எடுக்கும் முடிவுகள், உணரும் விதம், வரும் எண்ணங்கள் இவையெல்லாம் மனதில் உள்ளவைதான் காரணம் உள்ளவைதான் காரணம். ஒருவர் பூங்காவை பார்க்க விரும்பினால் முதலில் மன ரீதியாகவும் பிறகு உடல் ரீதியாகவும் பார்க்கிறார். ஒரு கவனமான நோக்கத்தை உருவாக்கவும் இந்த நேரத்தில் என்ன நடக்குது என்பதை கவனம் செலுத்தவும் ஆர்வத்துடனும் திறந்த மனத்துடனும் நியாயம நியாயமற்ற முறையில் அணுகவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மனநலம் என்றால் என்ன? மன ஆரோக்கியம் என்பது மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட சொல்லு. மனச்சோர்வு, பதட்டம், ஆளுமை கோளாறுகள், ஸ்கிசோஃப்ரினியா மற்றும் பல போன்ற மனநல நிலைமைகளுக்கு மாற்றாக மக்கள் பெரும்பாலும் மன ஆரோக்கியம் என்று எடுத்துக்கொள்கிறாங்க. மாற்றாக உள்ளது மன ஆரோக்கியம் என்று எடுத்துக்கொள்கிறாங்க. இது ஒரு நபரின் உளவியல், உணர்ச்சி மற்றும் சமூக வாழ்வை சுற்றி வருகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் எப்படி உணர்கிறோம், சிந்திக்கிறோம் மற்றும் நடந்து கொள்கிறோம் என்பதை இது பாதிக்கிறது. நாம் இப்போ மனநலத்தை பற்றி கொஞ்சம் கூடுதலாக தெரிஞ்சுக்கலாம். நம் உடலை எவ்வாறு நலமாக வைத்திருக்க வேண்டுமோ அதுபோலவே மனத்தையும் நலம் குறையாமல் வைத்திருப்பது வாழ்க்கையில இன்பத்திற்கும் வெற்றிக்கும் அடிப்படையாகும். மனதின் பல விந்தைகள் இதுவரையும் சுருக்கமாக நாம் அறிந்து கொண்டோம். அந்த மனத்தை எவ்வாறு நலம் செழித்து ஓங்கச் செய்யலாம் என்பதை பற்றியும் ஓரளவு முன்பே சொல்லியிருக்கிறோம். இப்பகுதியில் மேலும் சில வழிமுறைகளை பற்றி ஆராயலாம். பல வழிகளில் மனநலம் பாதிக்கப்படலாம். அவற்றை அறுதியிட்டு கூறுவது எளிதல்ல. உடல் நலக்குறைவே மனநலத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கலாம். வீட்டு சூழ்நிலை, பள்ளி, கோயில், நீதிமன்றம், தொழில் நிலைமை என்று இப்படி மிக பலவற்றை நாம் எடுத்துக்கொ எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல மனநலமானது உடலியல், பொருளியல், சமூகவியல், சமயம், அறவியல் முதலான பல துறைகளோடு தொடர்பு நெருங்கிய தொடர்புடையதாகும். மேலும் மனநலம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறுபட்டிருக்கும். ஒரு மனிதனுக்கு ஏற்றது மற்றொரு மனிதனுக்கு ஒத்ததாக இருக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. சுருக்கமாக சொன்னால் ஒவ்வொருவனுக்கும் ஏற்பட்டுள்ள அவனுடைய ஆளுமையின் வளர்ச்சியை பொறுத்ததாக மனநலம் இருக்கும்.
பொதுவாக துன்பம் நேர்வதால் மனநலம் பாதிக்கப்படும் என்பதை யாரும் உணர்ந்திருப்பாங்க. துன்பம் எத்தனையோ விதங்களில் நேரலாம். பொருளாதார நெருக்கடி, தொழிலில் பெரும் தோல்வி, உடல் நோய், வேலையின்மை, பெரும் குடும்பத்தை தாங்கும் பொறுப்பு, நம்மை மனதை நிறைத்த மனிதர்களின் மரணம் போன்ற எண்ணற்ற விதங்களில் துன்பம் உண்டாகலாம். இத்துன்பங்களை எல்லாம் சமாளித்து அமைதியோடும் பொறுமையோடும் வாழ்க்கையை நடத்த அறியாத ஒருவன் மனநலத்தை இழக்கிறான். இடையூறுகளை வெல்ல வேண்டும் எனவும் மனத்திலே சோர்வுக்கு தோல்வி மனப்பான்மைக்கும் இடம் கொடுக்கக்கூடாது எனவும் ஒருவன் உறுதியாக நினைச்சா எவ்வளவு துன்பத்தையும் அவன் தாங்கிக் கொள்வதோடும் மனம் தெளிவாக இருக்கவும் அவன் வல்லமை பெற்று விடுகிறான். தன்னைத்தானே அலசி பார்த்து தன்னுடைய குறைகளையும் நிறைகளையும் உணர்ந்து தன்னிடமுள்ள குறைபாடுகளை மெதுவாக களைய முயல்வதே மனநலத்திற்கு நல்ல நல்ல முறையில் அடிகொள்வதாகும். அதாவது குறைய குறைய சிறுக சிறுக அதை உண்டாக்கணும். தன்னைத்தானே ஆராய்வது அவ்வளவு எளிதானது செயலன்று. இருப்பினும் இதை ஒவ்வொருவனும் பல தடவை செய்து பார்த்து வெற்றி பெற வேண்டும். எதற்கெடுத்தாலும் சிடுசிடுப்பாக இருப்பவன் தனது குறைபாட்டை உணர்ந்து கொண்டால் தனக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நன்மை விளைவிக்கும். மனநலத்தை ஒருவன் நன்கு பெறுவதற்கு வாழ்க்கையை பற்றிய திட்டமான தத்துவ கொள்கையை கொண்டிருக்க வேண்டும். நாள்தோறும் தோன்றும் வாழ்க்கை பிரச்சனைகளை நல்ல அமைதியான மனப்பாங்கோடு நோக்கணும். அவன் வாழ்க்கையில மன நிறைவு காணவும் முற்பட வேண்டும். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை எண்ணி பார்ப்பதோடு சமூகத்திலும் தொழிலிலும் தோன்றும் பிரச்சனைகளை துணிவுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தயங்கக்கூடாது. மேலும் சமூகத்தில் பற்றுள்ள மனப்பான்மையும் சமூகத்தை பற்றிய தெளிந்த அறிவும் மனநலத்தை வளர்க்க உதவும். கருத்து முரண்பாடு, மனக்கிளர்ச்சி, பேராசை, மனப்போராட்டம் போன்றவைகளுக்கு ஒருவன் அடிமையா அடிமைப்படாமல் இருக்க வேணும். சூழ்நிலைக்கேற்றவாறு நடக்க முடியாவிட்டாலும் மனக்குழப்பம், மனநோய், தீ எண்ணங்கள், இழிந்த பழக்கங்கள், பகற்கனவு, அச்சம், கவலை, தாழ்வு மனப்பான்மை, சங்கடங்களை தட்டடி தட்டி கழிக்க முயன்றுதல், சமூகத்திற்கு மாறுபட்ட நடத்தை, இன்னும் இவை போன்ற தீய இயல்புகளும் நடத்தைகளும் உண்டாகும். நல்ல பழக்க வழக்கங்களை ஒருவன் இளமையிலிருந்தே கைக்கொள்ளுதல் மிகவும் தேவை. வெறும் அறிவு மட்டும் இருந்தால் போதாது. வாழ்க்கையில தெளிவான குறிக்கோள் இருக்க வேண்டும். நமது குறிக்கோளை நிறைவேற்ற முயல்கிறவனுடைய மனம் சிதறுண்டு அலையாது. அது ஒருநிலைப்பட்டு வளம் மிகுந்த நிற்கும். குறிக்கோளுடைய ஒருவன் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பான்.
மனத்திலே கொந்தளிப்பான கிளர்ச்சிகள் தோன்றும்படியாக விடுவது மனநலத்தை குலைக்கச் செய்யும். பல வேளைகளில் மனம் குமுறி எழும்படியான நிலைகள் ஏற்படலாம். ஆனால் அப்பொழுதெல்லாம் மனக்கிளர்ச்சிகளை கட்டுப்படுத்த முயலணும். மனக்கிளர்ச்சியால் ஏற்படும் அதிர்ச்சி அதிர்ச்சிகளும் ஏற்படாதவாறு கட்டுப்படுத்த வேண்டும். அவை மனத்தின் நலத்தை குலைப்பதோடு உடல் நலத்தையும் கெடுக்கும். பெற்றோர்கள் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குழந்தைகளும் இளமையிலிருந்தே இவ்விதமான பழக்கத்தை உண்டாக்குவது இன்றியமையாதது. மனநலத்தை வளர்ப்பதற்கு பல வழிகளை கூறலாம். சமூக சூழ்நிலையோடு இணைந்து நடப்பது, துன்பத்தின் காரணத்தை அறிய முயற்சி செய்தல், மனக்கிளர்ச்சியை கட்டுப்படுத்துதல், வாழ்க்கையில் ஏற்படும் இடையூறுகளையும் ஏமாற்றங்களையும் நகைச்சுவை உணர்ச்சியோடு களைய முயலுதல், சோம்பலை தவிர்க்கணும், நாள்தோறும் செய்யும் செயல்களை ஒழுங்காக திட்டமிட்டு செய்யணும், கடமைகளையும் பணிகளையும் செய்வதில் பற்றுக்கொள்ளணும், ஆசைப்படணும். அவ்வாறு பற்றுக்கொள்வதால் துன்பங்களை மறத்தல், பகற்கனவானாலும் பயனற்ற எண்ணங்களாலும் மனநிறைவை அடைய முயல முயலக்கூடாது. செய்வதை திருந்தச் செய்வதில் இன்பம் காணுதல் முதலானவைகள் எல்லாம் நல்ல மனநலத்திற்கு சிறந்த அடிப்படைகளாகும். மனநலம் சிறந்திருப்பதே ஒருவனுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு நல்ல அறிகுறியாகும். வீட்டில், தொழில் செய்யும் இடங்கள்ல, சமூகத்திலும் நாம் விரும்பியவாறே எல்லாம் நடைபெறும் என்று எதிர்பார்ப்பது சிறுபிள்ளைத்தனமாகும். அவ்வாறு நடைபெறுவதற்கு வேண்டிய நேர்மையான முயற்சிகளை ஒருவன் கைக்கொள்ளலாம். ஆனால் அவற்றை விட்டுவிட்டு மனத்தை அலட்டி கொள்ளக்கூடாது. இரு இறுதியில் மனநலம் குலைவதற்கும் அவைகளே வழிகளாக ஏற்படும். மன உறுதியோடு தன் வாழ்க்கை விவகாரங்களை எண்ணி பார்த்து திட்டமிட்ட முடிவு கண்டு அம்முடிவின்படி செயலாற்ற அவன் முற்பட வேண்டும். பற்றற்ற நிலையை கடைபிடித்து ஒருவன் தனது கடமைகளை செய்வானானால் அவனுடைய மனம் எந்த விதமான எதிர்பார்ப்பாலும் இடையூறாலும் தோல்வியாலும் துன்பப்படாது என்று நமது நாட்டு சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. காலத்தில் மனநலம் குலைந்தோர் பெருகி வருவதில் வருவதால் உளநோய் உளநோய் மருத்துவம், உளவியல் சிகிச்சை முதலான தோன்றியிருக்குது. மனநலம் குறைந்தவர்கள் என்றால் அவர்கள் எல்லாரும் பைத்தியமாகவோ ஹிஸ்டீரியா முதலிய நோய்வாய்ப்பட்டவர்களாகவோ இருப்பவர்கள் என்று எண்ணிவிடக்கூடாது. சாதாரணமாக வாழ்க்கை நடத்துபவர்களிடத்தும் இந்த மனநோய் சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ இருக்கலாம். அவர்கள் தங்களை தாங்களே தெளிவாக புரிந்து கொள்வதனாலேயே இந்நோய் தோன்றுது. ஒருவன் தன்னுடைய குறைபாட்டை பொதுவாக மற்றவர்களோடு நோக்கும் கோணத்தை விட்டு வேறு ஒரு கோணத்திலே நோக்கி அது தனது தனித்திறமை என்று கூட எண்ணிக்கொள்ளும்படி மனமே செய்துவிடும். பல பேருக்கு மேலாக ஒரு நிறுவனத்தில் பதவி வகிக்கும் ஒருவர் முன்கோபியாக இருக்கலாம்.
முன்கோபியாக இருக்கலாம். அதையெல்லாம் அதெல்லாம் நாம் சமாளிக்கணும். இது போல பல காரணங்களால் நல்ல நல்ல செயல்களினாலும் மனநலம் அதிகரிக்கக்கூடும். ஆகவே நாம் மனநலத்தை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளணும். Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.